அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நேர்களே, சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் என்ன காட்ட போகிறோம்னு சொன்னால், அதாவது ஹரத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு ஹரத்துக்கு வரக்கூடியவங்க வயதான ஆட்களை கூட்டிகிட்டு வராங்க. அதே மாதிரி சின்ன புள்ளுகளை கூட்டிகிட்டு வராங்க. திடீர்னு சில டைமில் வந்து தவாஃபில், அதே மாதிரி சாய் பண்ணக்கூடிய இடங்கள்ல, இல்லைன்னு சொன்னால் ஹரத்தில் எங்கேயாவது இடத்துல அந்த வயதான ஆக்களோ அல்லது வந்து மூளை வளர்ச்சி குறைஞ்சவங்களோ யார் சொல்லி கூப்பிட்டு வந்திருந்தா, அதே மாதிரி சின்ன புள்ளைகள் இவங்க மிஸ் ஆகுறாங்க. இவங்க வந்து மிஸ் ஆகிடுறாங்க, தேடி அலையிறாங்க. அவங்கள எங்கே போய் தேடுறதுன்னு சொல்லி புரியாமல் இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ இப்படியான மிஸ் ஆகக்கூடிய ஆட்களை யாராவது மிஸ் ஆக்கிட்டீங்கன்னு சொன்னால், யாராவது தொலைச்சிட்டீங்கன்னு சொன்னால், அவங்கள எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அவங்கள பற்றி அவங்கள எங்கே போனால் அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற இடத்தை தான் நாங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதுக்கும் நீங்கள் டபிள்யூசி த்ரீ கிட்ட தான் வரணும். ஹரத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு டபிள்யூசி த்ரீ நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த டபிள்யூசிக்கு பின்னாடி பின்பக்கமாக நீங்கள் வரணும். இது ஹரம் முன்னாடி இருக்குது, இது டபிள்யூசி த்ரீ. இதுக்கு பின்பக்கமாக நீங்கள் வரணும். பின்பக்கமாக வரும் பொழுது இந்த இடத்துல ஒரு ப்ளூ கலர் ஒரு போர்டை பார்ப்பீங்க. அஜியாத் எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு போர்டை பார்ப்பீங்க, ப்ளூ கலர் போர்டு. இந்த போர்டு பார்த்ததோட இந்த போர்டோட ரைட் சைடுக்கு போகணும். நீங்கள் போர்டோட ரைட் சைடில் போவீங்கன்னு சொன்னால் இதாக இருக்கு இந்த ஆஃபீஸு. இந்த ஆஃபீஸ் தான் நீங்கள் வர வேண்டிய ஆஃபீஸ். இது இருக்கு வந்து டபிள்யூசி த்ரீக்கு பின்னாடி பக்கமாக என்டர் ஆகிற இடம் இருக்குல்ல, என்டர் ஆகிற இடத்துக்கு பக்கத்துல தான் இந்த ஆஃபீஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வருவீங்கன்னு சொன்னால், அந்த ஆஃபீஸ்க்கு நீங்கள் வருவீங்கன்னு சொன்னால் வந்து அதை தொலைஞ்சவங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுப்பீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உங்களால் அவங்க வந்து ஈஸியான முறையில் இன்ஷா அல்லாஹ் கண்டுபிடிச்சு கொள்ள முடியும். இந்த இடத்துல வந்து கட்டாயமாக முக்கியம் ஒரு விஷயம் குறிப்பிடணும். அதாவது ஹரத்துக்கு வரக்கூடியவங்க சின்ன புள்ளுகளை அல்லது வயது முதிர்ந்தவங்களை அல்லது கொஞ்சம் அதாவது பொதுவான ஒரு ஒருவர் மாதிரி செயற்பட முடியாத தைரியம் இல்லாதவங்களை அல்லது மூளை வளர்ச்சி குன்றியவங்களை யாரையாவது நீங்கள் ஹரத்துக்கு கூட்டிக் கொண்டு வருவீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு அவங்கள உங்களோட கண்காணிப்புலேயே வச்சுக்கோங்க. மிஸ் ஆக்கிறாதீங்க. அவங்கள எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் ஆக்கிறாதீங்க. அப்படி மிஸ் ஆக்குவீங்கன்னு சொன்னால் சில சந்தர்ப்பங்கள்ல அவங்கள கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இந்த ஜன நெருக்கடியில். சமீபத்தில் வந்து ஒருவர் வந்தார். அவர் அவருடைய ஒரு வயசான ஒரு சொந்தத்தை மிஸ் பண்ணிட்டாரு. அவரை மிஸ் பண்ணி ரெண்டு நாளாக தேடி அலைகிறாரு. அங்கேயும் இங்கேயும் போலீஸுக்கும் அங்கேயும் அலைகிறாரு, இன்னும் கண்டுபிடிக்கல. ஸோ அப்படியான நிலைமைகள் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு ஹரத்துக்கு வரக்கூடியவங்க இப்படியான யாராவது கூட்டிட்டு வருவீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு உங்களோட கண்காணிப்பில் வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மத்.